யோபு 13ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, யோபு மிகப்பெரிய செல்வந்தன். ஒரு நாள் தன்னுடைய பிள்ளைகள், செல்வங்கள், உடல்நலன் அனைத்தையும் இழந்தார். இருப்பினும் அவர் இழக்காததும் இழந்து போகாததுமான ஒன்று அவருக்கு அவருடைய இழப்பிலிருந்து மீண்டு வர உதவியது. அதுதான் அவர் தேவன் மேல் கொண்டிருந்த நம்பிக்கை. பலருடைய வாழ்க்கையிலும் எளிதாக இழக்கப்படுவது நம்பிக்கை. ஆனால் யோபு எவ்வளவு போராட்டம் மற்றும் பிரச்சனைகள் வந்தபோதிலும் தேவன் மீது தான் கொண்டிருந்த நம்பிக்கையை இழக்காமல் பாதுகாத்து கொண்டார். அதனால்தான் அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாய் இருப்பேன் என்று அவரால் சொல்ல முடிந்தது. இன்று நாமும் அப்படிப்பட்ட நம்பிக்கையையும் விசுவாசத்தையும் கொண்டிருந்தால் நம்முடைய அனைத்து போராட்டங்கள் மற்றும் பிரச்சனைகளிலிருந்தும் மீண்டு வர முடியும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.